வணக்கம். DDTVயின் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வவுனியாவில் ஆதரவின்றி தொடரும் 17வது நாள் உணவு தவிர்ப்பு போராட்டம். பதில் பொலிஸ்மா அதிபராக சிரேஷ்ட பிரதி பொலிஸ் மா அதிபர் CD Wickramaratne நியமனம். டொனால்ட் ட்ரம்பின் புதிய பயணத்தடை உத்தரவுக்கு இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்க அமெரிக்க நீதிபதி மறுப்பு. விராட் கோலி தனது மரியாதையை இழக்கவில்லை, ஆஸ்திரேலிய அணியின் முன்னாள் வீரர் ஹைடன். இனி விரிவான செய்திகள். வவுனியாவில் காணாமல் போனோரின் உறவினர்கள் முன்னெடுத்துள்ள சுழற்சி முறையிலான உணவுத்தவிர்ப்பு போராட்டம் 17வது நாளாக இன்றும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. கையளிக்கப்பட்டு கடத்தப்பட்ட தமது உறவுகளை ஒப்படைக்குமாறும் அவசர கால சட்டத்தினை நீக்குமாறும் சிறையில் உள்ள அரசியல் கைதிகளை உடன் விடுதலை செய்யுமாறும் தெரிவித்து தமது போராட்டத்தினை இன்று 17வது நாளாக மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஆசிய போலீஸ் அதிகாரிகளின் மாநாட்டில் கலந்து கொள்வதற்கான போலீஸ் மா அதிபர் பூஜித ஜெயசுந்தர பங்களாதேஷ் சென்றுள்ளதால் பதில் போலீஸ் மா அதிபராக சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் CD Wickramaratne நியமிக்கப்பட்டுள்ளார். தெற்காசியா மற்றும் அயல் நாடுகளின் போலீஸ் உயரதிகாரிகள் கலந்து கொள்ளும் இம்மாநாடு இன்று முதல் எதிர்வரும் 14ஆம் தேதி வரை பங்களாதேஷில் இடம்பெறவுள்ளது. குறித்த பிராந்தியத்தின் போதைப்பொருள் கடத்தல், வன்முறை அச்சுறுத்தல், தீவிரவாதம் மற்றும் சர்வதேச குற்றச்செயல்களுக்கு எதிராக பிராந்திய ஒத்துழைப்பை அதிகரித்துக் கொள்வது இந்த மாநாட்டின் நோக்கமாகும் என தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினால் விதிக்கப்பட்ட புதிய பயணத்தடை உத்தரவுக்கு இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்க அமெரிக்க நீதிபதி ஒருவர் மறுப்பு தெரிவித்துள்ளார். டொனால்ட் ட்ரம்பினால் 7 நாடுகளை உள்ளடக்கி முன்னதாக விதிக்கப்பட்ட பயணத்தடை உத்தரவிற்கு இடைக்கால தடை விதித்து சியேட்டல் நீதிபதியே மேற்குறித்த புதிய பயணத்தடைக்கு இடைக்கால தடை உத்தரவை பிறப்பிக்க மறுப்பு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த சியேட்டல் நீதிபதி ஜேம்ஸ் டொபர்ட் குறித்த பயணத்தடை உத்தரவிற்கு எதிராக விரிவான ஆவணங்களை வழக்கறிஞர்கள் தாக்கல் செய்தாலேயே தகுந்த நடவடிக்கை எடுக்க முடியும் என தெரிவித்துள்ளார். இருப்பினும் வாஷிங்டனில் உள்ள வழக்கறிஞர்கள் இது தொடர்பில் கருத்து தெரிவித்த போது ட்ரம்பின் முதலாவது பயணத்தடைக்கு பிறப்பிக்கப்பட்ட இடைக்கால தடை உத்தரவு இந்த புதிய பயணத்தடைக்கும் பிறப்பிக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். Yemen, Sudan, Iran, Libya, Somalia மற்றும் சிரியா ஆகிய நாடுகளைச் சேர்ந்த மக்கள் அமெரிக்காவுக்கு நுழைய முடியாத வகையிலேயே குறித்த புதிய பயணத்தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய பயணத்தடை உத்தரவு எதிர்வரும் மார்ச் 16ஆம் தேதி அமுலுக்கு வரும் எனவும் சுமார் 90 நாட்களுக்கு செல்லுபடியாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆடுகளத்தில் ஆக்ரோஷமாக நடந்து கொள்வதால் விராட் கோலி தனது மரியாதையை இழக்கவில்லை, மாறாக சக வீரர்களிடம் இவரது நன்மதிப்பு அதிகரித்துள்ளது என ஆஸ்திரேலிய அணியின் முன்னாள் வீரர் ஹைடன் தெரிவித்தார்.
சக வீரர்களை உற்சாகப்படுத்தி அணியை வெற்றி பெறுவதை தேவையான அனைத்து முயற்சிகளிலும் கோலி ஈடுபடுகிறார். இவரது அந்த ஆக்ரோஷமான அணுகுமுறையால் சக வீரர்களை ஒருவித அச்சுறுத்தலுடன் வைத்துள்ளார். இவர் மீதான மதிப்பை இழந்து வருகிறார் என ஆஸ்திரேலிய அணியின் முன்னாள் வீரர் இயான் ஹீலே தெரிவித்தார். இதற்கு பதில் தெரிவித்த ஆஸ்திரேலிய அணியின் முன்னாள் வீரர் ஹைடன் குறித்த கருத்தை மறுத்துள்ளார். ஹீலே சொல்வது தவறு என்றும் கோலியை பொறுத்தவரையில் எப்போதும் நல்லவர் என்றும் தெரிவித்தார். அத்துடன் களத்தில் நடந்து கொள்ளும் விதம், தீவிரமாக போட்டியை அணுகும் முறை, மனநிலை, ஒழுக்கம் மற்றும் ஆதிக்கம் செலுத்தல் எல்லாம் கிரிக்கெட்டின் ஒரு பகுதியாகத்தான் இருக்கும் என்றும் குறிப்பிட்டார். இந்தியாவில் கிரிக்கெட் நட்சத்திரங்களுக்கு நல்ல அந்தஸ்து உள்ளது. அவர்கள் அதிகமாக சம்பாதிக்கின்றனர். இதனால் மக்களிடமிருந்து அதிகமான அன்பை பெறுகின்றனர். இவர்கள் கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இவர்களுக்கு அதிகமாக பாராட்டு வரவேற்பு கிடைக்கும். இந்திய மண்ணில் விளையாடிய போது எனக்கும் கூட இது போன்ற வரவேற்பு கிடைத்தது என்றும் மேலும் தெரிவித்தார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகின்றது. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள DDTVயோடு இணைந்திருங்கள். வணக்கம்.